விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்கூலுக்கு வராங்க. வந்த உடனே குழந்தை சொல்கிறாங்க, எங்கள் டீச்சர் சூப்பராக இருப்பாங்கப்பா, நீங்கள் பாருங்கள் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. பார்த்தாங்க காவேரி நின்றுட்டுருக்காங்க. விஜய் அப்படியே பார்த்தோன்னே ஷாக் ஆகுறாரு. காவேரி நீ உயிரோட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை உள்ள கிளாஸ்க்குள்ளே போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் வெளியே வாங்க அப்படின்னு காவேரியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு பேசுகிறாரு. காவேரி நீ உயிரோடு தான் இருக்கியா அப்படின்னு அப்படியே ஹக் பண்ண போகிறாரு. என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தள்ளி போங்க நீங்கள் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி ஏன் காவேரி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே அழறாரு. எதுக்காக நீங்கள் அழறீங்க, யார் நீங்கள், எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணோட கிளாஸ் டீச்சர் நான், அவ்வளோதான், உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. காவேரி உண்மையாகவே என்னை யாருன்னு தெரியலையா, நான் தான் நான் தான் ஏன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் தானா, எனக்கு எதுவுமே புரியவே இல்லை. இங்கே பாருங்கள், நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் நினைக்கிறவங்க நான் கிடையாது, உங்களை யாருன்னு எனக்கு சுத்தமாக தெரியல, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது அப்படின்னு காவேரி உள்ளே போகிறாங்க. விஜய் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு, பயங்கரமாக அழறாரு. காவேரி நீ உயிரோட இருக்கியா, அது போதும் காவேரி, அது போதும், என்னை யாருன்னு கூட உனக்கு தெரியலையா, கண்டிப்பாக தெரிஞ்சுப்ப, நீ என்னோட சேர்ந்து வாழ்வ. ஐயோ கடவுளே, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, என்னோட காவேரி உயிரோட இருக்கா, அதுவும் இந்த என் பொண்ணோட கிளாஸில் டீச்சராக இருக்கா, நான் பார்த்துட்டேன், அது எனக்கு போதும், இந்த வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே கிடச்சிடுச்சு, என் பொண்டாட்டி எனக்கு திருப்பி கொடுத்தாச்சு, கடவுளே உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அங்கேருந்து வீட்டுக்கு வராரு. வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. தாத்தா தாத்தா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் சொல்லு. தாத்தா காவேரி உயிரோட இருக்கா தாத்தா, நான் பார்த்தேன், நான் என் பொண்ணு கிளாஸ் டீச்சராக இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அட கடவுளே, காவேரி நீ பார்த்துட்டியா, அது போதும், அந்த கடவுள் தான் உன்னையும் காவேரியை சேர்த்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா மனசுலேயே நினைக்கிறாரு. உண்மையாவா விஜய் சொன்ன, நீ பார்த்தியா காவேரியை, நானும் வந்து பார்க்கட்டுமா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. வாங்க தாத்தா, ஆனால் காவேரி நம்ம யாருன்னே தெரியல, நீங்கள் யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டா தாத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, நீ காவேரி பார்த்துட்டல, அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம புரிய வைக்கலாம் சரியா, நீ கவலைப்படாத, நீ காவேரி உன் பொண்ணு மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்க, அந்த கடவுளோட அருள் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். கடவுள் ஏதோ ஒன்று செய்கிறான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற நேரம் வந்துடுச்சு, காவேரி சாகலை, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு தாத்தா விஜய் கிட்ட சொல்கிறார்.